பார்சல் தூக்கிட்டே தூக்கி நிற்கிறீங்க.
இது புடி, இந்த உனக்காக தான் கொண்டாந்தேன். அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்து அப்பா உட்காந்துட்டாரு.
என்ன
உன்னை பார்த்தா தான் அந்த நாளே சந்தோஷமா போகுது. நீலவேணி அக்கா, என்ன பழைய மாதிரி சனி சந்தைக்கு போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டியா?
ஓய், ஆமா கிடையாது. புதினா 10 ரூபா, மல்லி 10 ரூபா, மிளகுத்து கழிக்கிற 10 ரூபா கீரை. சொத்த கடலோர மெத்த ஏண்டி ஜோரபஜா.
எப்ப இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இன்னும் அம்மாவுக்கு எந்த ஒரு பொருளும் வாங்கி கொடுக்கல. பாருங்க, ஒரு பெரிய பார்சல் வாங்கியாச்சு, கொண்டு போயிட்டு அம்மாட்ட கொடுப்போம்.
என்ன பார்சல் தூக்கிட்டே தூக்கி நிற்கிறீங்க?
இது புடி, இந்த உனக்காக தான் கொண்டாந்தேன். 3 பொருள் வாங்கியிருக்கேன்.
வெயிட்டா இருக்குது.
அதுக்குள்ள அவசரம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
இல்ல, பொட்டிக்குள்ளதான் இருக்குது.
வேலையெல்லாம் முடிஞ்சுதாம்மா?
முடிஞ்சு சாமி, டீ குடிக்கிற வேலைதான்.
வா, போய் டீயை குடிச்சிட்டு ஒரு ஈரோடு வரைக்கும் போயிட்டு வருவோம். இந்த படிக்கட்டெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நானு அம்மா எல்லாமே வந்து கொரோனா அப்ப உட்காந்து பெயிண்ட் அடித்தோம். இப்போ வந்து அப்பா தான் அடிச்சிருக்காரு ஃபுல்லாக பெயிண்ட்டு. இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் 1000 நினைவுகள் இருக்கு.
பண்ணி பார்க்கலாமா?
எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான்.
வீட்டு தேவையான பொருள் ஆர்வமா இருக்கு.
ஒரு பார்சலை பார்த்தோன்னா திறந்து பார்த்ததுக்கு அப்புறம் தூக்கம் வரும்.
ஆமா, இல்ல தூக்கமே வராதுடா. என்ன இருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு ஒரே ஆர்வமா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் சின்னதுல இருந்து எடு. ஏதாவது கண்ணு வலிக்குது கண்ணு வலிக்குதுன்னு சொன்னீல, கண்ணுக்கு மசாஞ்சரு.
ஆமா.
இதை நீ போட்டுவிட்டு அப்படியே படுத்துக்கிட்டுனா வச்சுக்கோவேன், அப்படியே கண்ணுக்கு வந்து உனக்கு அப்படியே மசாஜ் பண்ணி விடும் அப்படியே.
ஆ ஆஹா, ஐ சூப்பர். இது தேவைதான். இது இது என்ன கண்ணுது?
அந்த பாத்ரூம்லாம் கழுவுறது இருக்குல்லம்மா, பாத்ரூமு அப்புறம் அந்த டேபிள் அந்த மாதிரி இதெல்லாம் கழுவுறதுக்கு வந்து நீ உட்காந்து மறக்கு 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 மறக்குன்னு தேக்க தேவையில்ல.
ஆ ஆ
இங்கே பாத்ரூம்லாம் எல்லாம் இதாயிடுச்சு, நிறைய உப்பு கரை ஆயிடுச்சு இதுல.
ஆ ஆமா ஆமா.
இதை நீ போட்டுவிட்டு நீ பட்டன் அழுத்தினா போதும், ஃபுல்லாக மோட்டார் தான், அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக க்ளீன் பண்ணி விட்ரும்.
ஆ Super super.
ஓகேவா? பிடிச்சிருக்கா?
ஓகே, பிடிச்சிருக்கு கண்ணு.
மெயின் உனக்கு மெயின் பிடிச்சது இன்னொன்று இருக்கு பாரு,
ஆ அப்படியே இது ரெண்டாவது
மாப்பு.
மாப்பு.
நீ தான் வார வாரம் அந்த வீடு துடைப்பியே,
நான் நேற்று கூட தான் வச்சேன். ஆமா, வீடு வளைச்சாலும்ல.
அதான் இது வந்துமா நீ வந்து உக்காந்து எப்படி உக்காந்து மூச்சு தேய்ச்சிட்டு இருப்பீல, அப்பெல்லாம் தேவையே இல்லை.
ஆ ஆமா. ஆ
இதுவே ஆட்டோமேட்டிக்காக அடியில் சுத்தம்.
ஆ
நீ வந்து இப்படி இப்படி வச்சீங்கன்னா மட்டும் போதும், தண்ணி அதுலேயே எல்லாமே வந்துடும்.
தண்ணி வேணுமில்ல. என்னது அது?
எல்லாமே தண்ணி தெளித்து எல்லாமே அது பண்ணிடும்.
ஆ
ஸோ இந்த பொருளோடைய ரிவ்யூ எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொன்றையும் எப்படி நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி ஓப்பனாக நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி போடுவோம்.
தேவைப்படுங்க வீட்டுக்கு.
ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்கி பொருள் வாங்கி ரிவ்யூ போடுவோம். இப்போ இந்த வீட்டுக்கு வந்தோடனே அந்த வேலையை ஆரம்பிச்சாச்சு.
ஆமா. ஆ பாத்தியா,
நிறைய ஃபர்ஸ்டெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது புது புது பொருளாக வாங்கி இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு நிறைய வீடியோ போட்டோம்.
வாங்கிட்டே
ஸோ இந்த மாதிரி மறுபடியும் வந்து இப்போ அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஓ கண்டிப்பா வந்து
பழைய வீட்டுக்கு போகவே எல்லாம் வந்துருச்சு. மறுபடியும் ரெண்டு இது ரெண்டு இது அப்படியே.
ஆமா ஆமாம்மா. அது எப்படி என்ன ஏதுன்னு நம்ம கரெக்டாக தெளிவாக பார்த்து அரேஞ்ச் பண்ணோம்னா போதும்.
ஆமா, பார்த்தது பண்ணுவோம்.
நல்லா வெயிட்டா இருக்கு, நம்ம அழுத்தி தேக்க வேண்டியதில்ல.
ஏன் அதான் மூணு இதுல ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
அது போன மிஸ்டேக் இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர்.
நான் உனக்கு எப்படின்னு சொல்லி தரேன், நீ இனிமேல இதுலயே தேய்ச்சி வீடு வலிக்க ஆரம்பிச்சிருமா.
நான் தான் ஊர் வலிக்குது. ஆ ஆமா சார். சரி சரி, நானா வாங்கிட்டீங்களா? ரெண்டு வா, ரெண்டு அடி கொண்டு அடிப்பேன். நீ சின்ன வீடு இருக்கலாம், டக்கு டக்குன்னு தொடச்சிடலாம். இல்லை இது முதல்ல
ரோபோட் மாதிரி உட்காந்துட்டு இருக்கியே, நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு. என்ன வந்து வந்து போகுது, வர்ற வரன்னு.
அது 15 நிமிஷம். அது ஃபுல்லா கண்ணுக்கு ஃபுல்லா அப்படியே ரிலாக்ஸா மசாஜ் மாதிரி பண்ணி விடும்.
ஓ மஜாச்சுதா, நல்லா இருக்குது.
ஆமா, நல்லா இருக்கா? இந்த பொருளெல்லாம் வந்து ஒன்னொன்னா தெளிவா நம்ம வீடியோ போடலாம். விளம்பரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன மாதிரி வேலை செய்யுது எல்லாமே வந்து அப்கமிங் வீடியோஸ்ல போடலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுல இந்த மூணுல எந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேணும் அப்படின்னு வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வந்து அப்பா உட்காந்துட்டாரு.
என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவோம், உன் மூக்கெல்லாம் அது வெளியே வந்துட்டு வந்து உள்ள போகும், கண்ணுல வெளியே வந்துட்டு உள்ள போகும். ரிலாக்ஸா சூப்பரா நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அது நீ நல்லா ரொம்ப நேரம் ஒரு கால் மணி நேரம்னா கால் மணி நேரம் முழுசா போட்டீங்கன்னா தான் அந்த ஒரு இது தெரியும்.
இது தெரியும். நான் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு இல்லை, நல்லா தான் இருக்குது.
ம். நல்லா இருக்காப்பா?
சூடு ஏற மாதிரி இருக்குது.
ஆமா, சூடு இருக்கும். சூடு வேணாம்னா அதையும் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு இருக்கட்டுமா ஆஃப் பண்ணிட்டுமா?
ஆ பண்ணுது.
பாருங்க, கோசப்பழம் கொண்டாந்து மறந்தே போயிடுச்சு. நல்ல வேலை இப்ப ஞாபகம் வந்துச்சு. 10 ரூபா வேலை அதிகமாமா எங்க அம்மாவுக்கு.
என்ன சாமி பரவாயில்லையா?
ஏமா கிலோ 10 ரூபாய்க்கு யாரு தருவா?
நாளைக்கு இந்த சைஸ் மஞ்சள் கலர் குவார்டர் போடலாம். 100 ரூபாய்.
இந்த சைஸ் சாமி?
இதே சைஸ் மஞ்சள் கலர்ல இருக்கு.
அதான் மஞ்சள் கலர். ஆமா,
அது 100 ரூபா கிலோ 30 ரூபா.
10 ரூபாய் பரவாயில்லையா? எவ்வளோ?
பவானிக்கு பவானி இல்ல விக்கு, உன்னை பார்த்தாதான் அந்த நாளே சந்தோஷமா போகுது விக்கு.
அடி அடி அடி
அதான் முருகனை பார்த்த மாதிரியே இருக்கு விக்கு. நல்லா மங்களகரமா,
அடி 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 அடி
நல்லா மங்களகரமா. எப்படி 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 இப்படி எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாவே இருக்க?
சொல்லி சொல்லி தான் தைப்பூசத்துக்கு கூட கோயிலுக்கு போல. இப்பதான் தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கழுவி.
தைப்பூசம் முருகன் நம்ம வீடு தேடி வராதுல
இருந்தாலும் எல்லாச்சும் கிருத்தி கிருத்தி போயிருந்தேன். அதுவும் போறது இல்ல. தைப்பூசம் கோயிலுக்கு போல.
போறது.
சென்னிமலை போறது இல்லையாக்கு?
10 ரூபாய் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. 10 ரூபாய்க்கு போன வருஷம் எவ்வளோக்கு? 30 ரூபாய் என்னமோ வாங்கிங்கல்ல.
அது அதான் நிறைய.
ஒவ்வொரு பழம் 100 ரூபா 100 ரூபான்னு வாங்கிட்டு வர பெரிய பெரிய பழம்.
ம்.
பழம் வேணுமாப்பா? சாப்பிட்றியா? வேண்டாம், நீ சாப்பிட்றியா?
சரி, நாளைக்கு ஆரம்பிச்சுக்கலாம் விடு.
நாளைக்கு எடுத்துக்கலாமா?
ஆ.
சரி, பார்சல் வேஸ்ட் நீ திங்கன்னா அது தரேன்.
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
சரி, அப்படின்னா வேண்டாம்.
A few moments later.
Neelaveni அக்கா, என்ன பழைய மாதிரி சனி சந்தைக்கு போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டியா?
ஓய், ஆமா கிடையாது, வந்தாச்சுல பழைய வீட்டுக்கு இருந்து பழைய சந்தைக்கு போக வேண்டியதா.
இதே லொக்கேஷன், இந்த லொக்கேஷன்ல தான் நிறைய வீடியோ சனி சந்தை வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமா, அதான் நம்ம சந்தையில எல்லாம் தெரிஞ்சவங்க, யாரும் தெரியாதவங்க.
ம்.
பொறிக்காரன் போனா ஏமா பையனு கல்யாணம் பண்ணிட்டே இந்த கல்யாண சொல்ல மீன் பண்ண சந்தைக்கே நீ வரலையே ஒரு வருஷமா. அதே ஒரு வருஷமா இங்க இல்லைன்னா நீங்க அங்க ஒரு வீடு கட்டிட்டு அங்க போயிடுது. சரி சரிம்மா அப்படிங்கிற தந்தை.
ஸோ இந்த சனி சந்தை வீடியோ நம்ம சேனல்ல பொதுவாக சொன்னாவே சனி சந்தை வீடியோ அந்த விலையெல்லாம் சொல்றது வந்து ஒரு நல்ல ரீச்சு, நல்ல நிறைய பேர்த்துக்கு விலையெல்லாம் வந்து இவ்வளோ இவ்வளோ கம்மி அப்படின்னு நிறைய பேர் ஆர்வமாக பார்ப்பீங்க.
அதெல்லாம் பரவாயில்ல,
ஸோ சரி அப்படியே சொல்லுமா, ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு வாங்கணும்னு சொல்லு.
எல்லாமே 10 ரூபா தான்.
இந்த மிளகா எவ்வளோம்மா?
மிளகா கண்ணு கூறு 10 ரூபா சாமி. இது 2 கூறு, இது 20 ரூபா.
நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, பரவாயில்ல.
2 கூறு 20 ரூபா. ஆமா, அதுதான் பார்த்துக்கிட்டு இது பாரு, இது பீன்ஸ் காய் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, 10 ரூபா ஒரு கூறு.
அப்புறம்
பீட்ரூட்டு புது காய், இது 10 ரூபா. அவரைக்காய் என்ன அள்ளி வைக்கணும், அவரைக்காயும் 10 ரூபா தான் ஒரு கூறு. முருங்கைக்காய் மட்டும் கிராக்கியே இல்லை, ஒரு முருங்கைக்காய் 5 ரூபா, ஜோடி 10 ரூபா. எனக்கு ஒன்று போது 5 ரூபாய்க்கு ஒன்று. இப்போ பாருங்களேன், முட்டைக்கோஸ் செத்தா பேசி வெயிட்டான கோசு 10 ரூபா தான். புதினா 10 ரூபா, மல்லி 10 ரூபா, மிளகுத்து கழிக்கிற 10 ரூபா, கீரை 3 30 ரூபா. பூ 10 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ பூவே. காலிஃப்ளவர் பாருங்க 10 10 ரூபா.
நம்ம வெள்ளிக்கிழமை சந்தையோ இல்லை புதன் சந்தையோ போனோம்னா கூறு 20 ரூபாய்க்கு நல்லா பெரு.
ஆமா, இல்லை கிடையாது, ஈக்கணக்கு சந்தையில கூட 10 ரூபா தான்.
புதன் சந்தையில 20 ரூபா தான்.
பொதஞ்சந்தையிலலாம் அநியாயத்துக்கு எது எடுத்தாலும் 20 ரூபா.
பரவாயில்ல, நம்ம ஊர் சந்தை தான் பெஸ்ட்டு.
இந்த அவ்வளோ மாமூல் இது.
பழைய மாதிரி நம்மளுடைய ஃபேவரட் தயிர் வடை.
பள்ளியமலை சந்தைக்கு போனாவே தயிரோட இல்லாத வரமாட்டேன். பையனுக்கு பிடிச்சது. முன்னாடி செட்டு 20 ரூபா 25 ரூபாய் கூட இப்போ 30 ரூபா. ஒரு டப்பா 30 ரூபா தாங்க.
தயிர் வடை வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி போடுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து
இது கூட்டம் இல்லை சாமி, போகும்போது கூட்டம் இல்லை, இப்போ கூட்டம்.
மிச்சர்லாம் போட்டு சூப்பராக செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிப்பாளையம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இது வாங்கி சாப்பிட போகவே மாட்டேங்க. அது சந்தைக்கு வரீங்க, இது வாங்க போக மாட்டேங்க. 5 டப்பா 4 டப்பா இந்த மாதிரி நிறைய வரும்.
சந்தை
வேற கண்ணு சப்போட்டா பழம் கொத்தரங்காய் 10 ரூபா. சப்போட்டா கொஞ்சம் காய் கண்ணு அதே கொஞ்சம் பழுது வையே குப்புன்னு பழுத்துக்கும்.
எவ்வளவு?
ஒரு அப்படியே 1 கிலோ இருக்கும். குண்டா குண்டா வச்சிருந்தேன். ஒரு குண்டா 10 ரூபா 30 ரூபா.
ம்.
அப்புறம் அத்தை வானாங்க கிலோ 30 ரூபான்னு தான் வானாங்க. போகும்போது முன்னாடி கூறுன்னு வாங்கி போயிட்டாங்க. குண்டா குண்டா வாங்கி வச்சிருக்காங்க. இதுதான் பாருங்க எங்க ஊர் சந்தையோட விலை. அப்புறம் மாமூல் இது பொரி ஒன்று, இந்த குடல் பாக்கெட்டு தீபசுக்கு பிடிக்கும் குடல் பொரி வந்து எனக்கு பிடிக்கும், எனக்கு அப்பாவுக்கு பொரி வாங்கிது. கருவாடு 100 கிராம் 40 ரூபா. நெத்திலி கருவாடு 100 கிராம் கருவாடு. இதுதான் எங்கள் ஊர் சந்தையில் வாங்கிட்டு வந்து. விலையெல்லாம் எப்படின்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தயிரோட செட்டு ஒரு செட்டு 30 ரூபா. சூப்பராக இருக்கும் தயிரோட சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும்.
The next day.
Neelaveni அக்கா காலை வணக்கம்.
காலையில் காலையில் எந்திரிச்சு ஒடியாந்துட்டு இருப்பாவா.
நீ எங்க காலையிலேயே கூட பையோட கிளம்பிட்ட?
காலையில் இருக்கே பால் வாங்கிட்டு வரேன், டீ வைக்கிறது.
பால். ஓகே ஓகேம்மா.
இப்போ மல்லிகை வாங்கிட்டு வந்துடுவேன்.
ம் சரிம்மா.
சரி பனியில்
இன்னும் பட்டறைகள்லாம் எதுவும் ஸ்டார்ட் பண்ணல, அதனால ஏரியாவே அமைதியாக இருக்குது. வரும்போதே நல்லா ஏரியாவே நல்லா ஜெகஜோதியாக ஆக்டிவாக இருக்குது. எங்களுடைய மரத்தில் வந்து இந்த மாதிரி இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக ஆகுது. இது எதனால் ஆகுதுன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஏதாச்சும் ரெமெடி இருந்தாலும் சொல்லுங்கள்.
சாணம் தொட்டி ஒரு 2 சாணம் கழுவி வச்சுட்டு, ஏன் நீ வேறு வேலைக்கு போகணும், மாமல்ல சாப்பாடு செஞ்சிடறேன்.
சரி, இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வேலைக்கு போகலாம் ஈஸியாக இருக்காம்மா?
ரொம்ப ஈஸி கண்ணு, டக்குன்னு ஓடிடுறல.
ம். ஆமாம்
அங்கேனா பறந்து அடிச்சுட்டு வரணும்.
ஆமாம், அதுவும் காலையில் டைம் டிராஃபிக்காக வேற இருக்கும்.
அது வேற இம்சு வர்றதுக்குள்ள அந்த இதுக்கு தான் நான் அடிச்சுக்கிட்டேன். இப்போ இது மாதிரி இம்சம் இல்லை. நான் பாட்டுக்கு அப்பாவை கண்டுக்கவே மாட்டேன். நான் பாட்டுக்கு வேலையை முடிக்கிறேன், நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறேன்.
வீட்டை விட்டு வெளியில் வந்தால் பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம்
ம்.
நேரமாக ஓடி போயிடும், பிரச்சனையே இல்லை எனக்கு. என்ன செய்யறது அதுதான் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
என்ன குழம்பு வைக்கிற முடிவு பண்ணிட்டியாமா?
இவ்வளோ காய் கிடக்குது, என்ன குழம்பு வைக்கலாம்? முட்டைக்கோசு இருக்குது, அவரைக்காய் இருக்குது, காலிஃப்ளவர் சில்லி போடணும்.
காலிஃப்ளவர் சில்லி காலையிலேயே போடுவேன்.
காலையில் போட மாட்டேன் சொல்லி நீ வந்தால் தான் போடலாம். கம்முனு கத்திரிக்காய் கடைஞ்சிருச்சா?
கத்திரிக்காய் கடையிறதா?
ஆ
சரி ஓகே. சும்மா வந்தாச்சு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்குது. என்னது அம்மா, என்னது இது?
என்னது?
ஐஸ்கிரீமா?
இல்லை, கால்.
யாரோட கால்?
உங்க அப்பங்கால். எங்க அப்பா அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காரு. காலை வெட்டி கவரில் போட்டு கட்டி வச்சிருக்கிறேன். அப்பயாச்சும் அடங்கி ஒரு பக்கம் இருப்பா. அப்படியே ஆட்டுக்கால் சாமி.
ஆட்டுக்காலாமா அது? ம்.
கம்மினு நேற்று இது வேவிச்சிருந்தா குழம்பு இன்னைக்கு கத்தா அது வச்சிருக்கலாம்.
நேத்து கறி குழம்பு இன்னைக்கும் கறி குழம்பு அழகா.
அதான் எனக்குமே போர் அடிச்சு தான் விட்டுட்டேன். அதான் இந்த ஐஸ் இதில் வச்சிருக்கிறேன். நாளைக்கு நைட்டு வேக போட்டு நாளானைக்கு புதன்கிழமை குழம்பு வச்சுக்கலாம்.
ம்.
இதை வச்சா நல்லா இருக்கும்ல கண்ணே?
ஓகேம்மா. ஆ, நல்லா தான் இருக்கும்.
அதான் ஓகே. ஐஸில் இருக்குது.
ம்.
எங்கள் ஊரில் ஆட்டுக்கால் வந்து 200 ரூபாய் 250 ரூபா சொல்கிறாங்க.
200 ரூவா சொன்னாங்க. அப்புறம் விலை அடிச்சு பேசி 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
அது இந்த தம்பி ஒன்று அப்படி தர அப்படியே மெயின் ரோட்டில் போய் பாரு, 200 ரூபாய் 250 ரூபாய் கம்மி இல்லை.
ம். அடேங்கப்பா.
எல்லாமே நாம் வாங்கணும் ஒரு வாட்டி 200 ரூபான்னு குட்டமுக்கில் குட்டமுக்குங்கிறேன் அங்கே ஒட்டமாத்திக்கிட்டா
ம். ஒட்டமத்தில் எல்லாமே விலை அதிகமா.
அந்த அது அப்பா இங்கே உங்கள் ஊரில் எவ்வளோ விலைன்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ ஆமா, பயங்கர விலை. ஒரு ஆட்டோட கால் என்ன விலை? ம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த செவுரொட்டி இருக்குல்லம்மா, செவுரொட்டி வந்து அந்த ஒட்டமத்தில் அந்த கடையில கறி கடையில கேட்டேன்.
ஆ ஆ
ஒரு செவுரொட்டியோட விலை 300 ரூபாயாமா.
ஐயோ சுவாமி,
ஒரு செவுரொட்டி நார்மல் இவ்வளோண்டு தான் இருக்கு. அது ஒரு ஒரு 50 கிராம் கூட வராது, 300 ரூபாயாமா.
எவ்வளோ தூரம் தான் நேற்று பார்த்தேன் நானு. ஓ அப்பா,
இங்க நாங்க ரெகுலரா வாங்குற கடையில கேட்டா அது காசெல்லாம் இல்லையாமா, கறியோட கறியா போட்டு கொடுத்துருவாங்களாமா.
ஐ பரவாயில்லையே, பரவாயில்ல.
ஆனா முன்னாடியே சொல்லி வச்சிடணும். ஏன்னா ஒரு ஆட்டுக்கு ஒண்ணு தானே இருக்கும்.
ஆமா,
அதனால முன்னாடியே சொல்லிட்டோம்னா அது கறி எடை தான். இப்ப நம்ம ஆமா நேத்து எவ்வளோ அரை கிலோ 300 ரூபாய்க்கு, 350 ரூபாய்க்கு அவ்வளோ கறியோட வாங்கிட்டு போறோம்.
கறி தான். ஆ ஆ கறியோட வாங்கிட்டு போறீங்க, செவருட்டியோட வாங்கிட்டு போறேன்.
ஆனா அந்த கடையில ஒரு கடையில ஒரு செவுரொட்டி வந்து 300 ரூபாயாமா. டிமாண்டை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் விலைய வச்சு பண்றாங்க.
ஆமா, அந்த மெயின் ரோட்ல எல்லாமே விளைச்சு தான். ரோட்டு மேலாம் அது மெயினான ரோடா போச்சா, எல்லாம் விளைச்சு தான்.
ஆமா. உங்க ஊர்ல எல்லாம் செவரொட்டி வந்து என்ன விலைன்னு சொல்லுங்க. நம்ம ஊர்ல இங்க பரவாயில்ல, இவங்க கிட்ட வந்து கறியோட கறியா தர்றதுனால அது ரேட் எல்லாம் கிடையாது, கறி விலை மட்டும்தான்.
நீங்கள் நம்ம ஊரில் வந்து கத்திரிக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். ஏன் நேற்று கறி எடுத்து செஞ்சு சாப்பிட்ட கறி எனக்கே போர் அடிச்சிருச்சு. 3 நேரம் கறி குழம்பு நின்று போச்சு. நுரையீரல் எடுத்து குழம்பு வச்சேன், சாப்பிட்டோம். சரி இன்னைக்கு பார்த்தேன் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு. பருப்பு போட்டால் பருப்பு ஆமா அப்படிம்பா. இவ சாப்பிட நான் தான் சரி எனக்கே ஏன் வேண்டான்ட்டு கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சி ரொம்ப நாள் ஆகுது. அதான் இன்னைக்கு வந்து நான் கத்திரிக்காய் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி பார்த்து செய்யுங்க. சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சி கொஞ்சம் ரசம் வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, போதும், பொழுதுக்குமே நல்லா இருக்கும். அப்படி தான் நான் செய்ய போகிறேன்.
இவ்வளோ கத்திரிக்காய்மா இப்போ நீ போட போற?
நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் போட போகிறேங்கண்ணே.
1/4 கிலோ.
1/4 கிலோ.
ம். எப்படி கத்திரிக்காய் என்ன அறுக்க அறுக்க அழுகி அழுகி வருது?
அதுக்குள்ள சொத்தை கத்திரிக்காய் சொத்தைன்னு எதுக்கு பேரே இருக்குது?
எதுக்கு இருக்கு?
கத்திரிக்காய் சொத்தை கடலோர மெத்த ஏண்டி ரோஜா, இது எப்போ கல்யாணம், நேற்று மதியானம் யார் வந்தாங்க, மாமா வந்தாங்க, என்ன சொன்னாங்க, ஆற்றுல இருக்கிற பாவக்காயை அறுக்க சொன்னாங்க.
எப்ப கல்யாணம்?
நம்ம வீட்லேயே அங்கே பாவக்காய் செடி இருக்குது. ஆற்றுல இருக்கிற பாவக்காயை அறுக்க சொன்னாங்க, அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி வதக்க சொன்னாங்க. கோழி கூப்பிட எழுந்திரிச்சு ஓட சொன்னாங்க.
எதுக்கு கோழி கூப்பிட ஓட சொன்னாங்க?
நேரமாக இந்த சொன்னால் அது தெரிஞ்சு போயிட்டு கோழி கூப்பிட எழுந்திரிச்சு ஓடுறதாம்மா. கத்திரிக்காய் சொத்தைக்கு ஒரு பாட்டே பற்றி இருக்குது. இவே கத்திரிக்காய் ஏமா சொத்தைன்னு கேட்குறேன், அது சொத்தை இருக்கும். தாளிச்சு விடுவாங்க.
சரி, என்னென்ன பொருளுமா தேவை?
இதுக்காகவே ஈஸியானது தான். தக்காளி பாருங்க, தக்காளி வந்து ஒரு 300 கிராமே இருக்கும். 300 கிராம் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமே, ஒரு கட்டி பூண்டு, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா, கருவேப்பிலை தழை, கத்திரிக்காய் 1/4 கிலோ கத்திரிக்காய்.
அவ்வளோதானா?
எவ்வளோதான் சிம்பிளானது தான்.
புளி போடுவீல?
புளி போடுவேன், அது போடும் வேக வைக்கும்போது போடுறேன்.
போடும்போது காமிச்சுக்கலாம். ஓகே.
வதக்கி விட்டு தான் எப்பயுமே செய்வேன். ஒருத்தர் அப்படியே வேக விட்டு கடைசியாக நானும் தாளிப்பேன், ஒருத்தர் கடைசியாக தாளிப்பாங்க. பச்சை எல்லாம் ஒன்றா போட்டு வேவிப்பாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் வந்து வதக்கி விட்டு தான் நான் கடைவிப்பேன். காய் வதக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம்.
என்ன எண்ணெய்மா இது?
இது ஆயில் கண்ணு அதுன்னு சீரக மிளகு ஒரு ஸ்பூனு.
ஆயில். எப்பயும் கடுகு தானே போடுவேன்.
கடுகு போடுவேன். கடுகு அப்புறமேட்டு தாளிக்கும் போது போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இன்னொரு வாட்டி தாளிப்பேன், அப்புறமேட்டு கடுகு வடகு மிளகு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகா, கருவேப்பிலை தழை நல்லா உஷாரு. வரமிளகா சேர்ந்துருச்சு நல்லா. இப்போ வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயமும் பூண்டு ஒரு கட்டியும். வெங்காயம் கொஞ்சம் வணங்கிட்டு வணங்காட்டி வெங்காயம் கத்திரிக்காயும் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி குழம்பு கத்திரிக்காய் ஒன்றாவே போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா வணக்கிறது தான். ஒட்டுக்கா போட்டு வணக்கிட்டு சரி. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
இட்லிக்கு செம்மையா இருக்கும்.
இப்போ நைட்டுக்கு வந்து நான் தோசை சுட போகிறேன். இந்த குழம்பு தான் நைட்டுக்குவே அதுவே வச்சுக்குவேன் நான்.
ஒரு நேரம் செஞ்சா 3 நேரத்துக்கு வச்சிடுறது. ஏமா
அவ்வளோதான் சாமி, என்னத்தை போய். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு ஸ்பூனு, நல்லா கலக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய். என்ன தண்ணியாட்டு இருக்குது?
விளக்கெண்ணெய் தானே அது? தேங்காய் எண்ணெய் மாதிரி இருக்கு.
இல்லை கண்ணு, விளக்கெண்ணெய் தான் தண்ணி பூந்துருக்குது.
2 எண்ணெயும் மிக்ஸ் பண்ணியிருப்ப போல.
இல்லை இல்லை கண்ணு, தண்ணி பூந்துருக்க மாட்டேங்குது.
எப்படி தண்ணி போஞ்சுச்சு?
ஒரு நாள் இங்கே மேலே தான் விளக்கெண்ணெய், அது எப்படி உள்ள பூந்துச்சு? தண்ணி இருக்குது,
ஃபஸ்ட்டாக லைட்டாக இந்த தட்டில் ஊற்றுமா, உள்ள இருக்கிற தண்ணி தான் கீழே வரும், எண்ணெய் கடைசியாக தான் வரும்.
தண்ணி வராது. இல்லை இல்லை,
அவ்வளோதானாம்மா?
அவ்வளோதான் கண்ணு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது தான். புளி கொஞ்சம் இப்பயே கொஞ்சம் புளி போட்டுக்கலாம்.
இதுலேயே போட்டுருவியா?
இதுலேயே போட்டுக்கலாம்.
ஊற வைக்கணும்னு சொன்ன?
அது ரசத்துக்கு ஊற வைக்க சொன்னேன், ரசத்துக்கு தான், இதுக்கு எல்லாம் இல்லை.
சரி சரி.
அப்படியே வேகிறது தானே. கொஞ்சமாக போட்டால் போதும், தக்காளி நிறைய இருக்குது. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு போட்டேன். இப்போ இது கொஞ்சம் தண்ணி வச்சு அப்படியே வேக போடுறது, அவ்வளோதான் வேலை. சிம்பிளாக டக்குன்னு முடிஞ்சிடும்.
டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுக்கலாம் பாருங்களேன். இதுக்கு ஒரு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சு வேக விட்டு கடைஞ்சாதான் தான் வேலை முடிஞ்சுது. இதில் எல்லாமே நான் போட்டேன். தண்ணி வந்து ஒரு 6 சொம்பு தண்ணி வச்சுக்கிறேன்.
அவ்வளோ தண்ணி வேணுமா?
வேணுங்கண்ணே, குழம்புக்கு காய் வேணுமில்ல, அதான் கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்கும், ஓரளவு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி.
ஓகே. தண்ணி அதிகமாக இருந்தாலும் அடிச்சு எடுத்துக்கலாம்.
வடிச்சு எடுத்துக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு சொம்பு பிடிச்சேன், முக்கால் சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன்.
ம்.
பாருங்களேன், சமையல் ரூமு, பழைய சமையல் ரூமு. டக்கு டக்குன்னு அங்கங்கே அப்படி அப்படியே நான் எடுத்துக்கிறேன், கை கேட்டின மாதிரி.
வேலை ஈஸியாக இருக்கு உனக்கு ஏமா?
வேலை ஈஸியாக போயிருதுக்கு, வேலை சீக்கிரம் முடிஞ்சதுக்குன்னு. பாருங்க, நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இடம் நடந்து நடந்து போய் எடுத்துகிட்டு வருவேன். அது ஒரு காலம், இது ஒரு காலம். பாட்டே இருக்குது, சூப்பர் பாட்டு.
என்ன பாட்டு?
என்ன அது நல்ல பாட்டு தான், மறந்து போச்சு, வாயில வரமாட்டேங்குது.
ஒன்று.
இதான் கண்ணு, ஒரு 2 நிமிஷம் விட்டுக்கலாம் போதுங்க சாமி.
ம். ஓகே.
இங்கே நாய் ஒரு படையே இருக்குதே, விடிய விடிய தூங்க முடியல, லொல்லு லொல்லு அப்படி உழைக்குது கன்றாவி.
குக்கர் விசில் வந்துருச்சாமா?
வந்துருச்சு கண்ணு, சூப்பராக இருந்துச்சு பாரு. கொல கொலன்னு காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி பாரு எச்சா இருக்குன்னு சொல்லல, கரெக்டாக இருக்குது தண்ணி.
ம். நெக்ஸ்ட் என்ன பண்ணும்?
இது வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு கடையிற வேலை தான் கண்ணு. ஏன்னா அப்படியே கடையணும்னா தெறிக்கும் மேலே, கடைய முடியாது. ஓகே, இல்லை குக்கரில் கடைய முடியாது, அதனால தான். இப்போ மல்லியில் சாயம் மாதிரி கொஞ்சம் மல்லி நிறைய போட்டுக்காங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கட் பண்ணி போட்டுங்க சின்ன சின்னதாக, ஏன்னா கடையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவ்வளோதான். இதில் உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ கடைஞ்சி விட்டு தாளிக்கிற வேலை மட்டும்தான். டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. இது பாருங்க, கீரை மிளகு கீரை வளர்க்குறதுக்கு ஒரு கட்டி பெருசாக இருந்த பாதி கீரை போட்டு இப்போ கீரை கடையிறேன். கீரை கடைஞ்சி ரசம் இல்லை வணக்கிறேன்.
கீரை கடையிறையா?
கீரை வணக்கி கத்திரிக்காய் கடைஞ்சி ரசம் இன்னைக்கு நான் போட்டேன்.
மொளத்தக்காளி கீரை இது அந்த காய் நிறைய பொரிச்சு வச்சிருக்கேன், நாளைக்கு கொண்டாரேன்.
எது?
ஏங்க அந்த இது வெளியில நிறையா இது
ஆ ஏய் சூப்பர், அது குழம்பு வச்சு சூப்பராக இருக்குண்ணே.
அது நிறையா இருக்கு, நான் பாதி கொண்டாரேன்.
சரி கொண்டு வா. சும்மா இவ்வளோ இருந்தால் கூட போதும்.
ம். கால் வச்சு கடையிறேன்னு சொல்லாதீங்க, இந்த மெத்தேடே அதுதான்.
ஆமாம், இது அப்படிதான்.
கால் வச்சு தான் கடைவாங்க ஆக்சுவலாக.
புளிப்புக்கு எதுவும் இல்லையில, அதான் கால் வச்சதான் புளிப்பாக இருக்கிறது.
இந்த குழம்பு வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் டாப் நாச்சாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு கொங்கு சைடுலாம் இது வந்து கத்திரிக்காய் பஜ்ஜிம்போம்.
ஆமாம்,
ஸோ உங்கள் ஊர்லாம் அது பேர் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி, அப்போ கத்திரிக்காய் சுட்டு பிணையுமே, அதுக்கு பேர் என்ன?
அது பேரே சுட்டு பயிறு தான்.
சுட்டு பெயர்தா? கத்திரிக்காயே சுட்டு பெயறதுன்னு சொல்லுவீங்களா?
சுட்டு பயிறு தான் அது. சுட்டு பயிறு சுட்டு தோலி உளிச்சிட்டு அது நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் அது சாப்பாட்டுக்கு.
அது இந்த இது அது சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ம்.
அது அந்த மாதிரி கத்திரிக்காய் கிடச்சா வாங்கிட்டு வரேன். அது பெரிய கத்திரிக்காய் தான் செய்வேன், சொத்தலாக கத்திரிக்காய்.
ம்.
இட்லிக்கு சாப்பிடும் போது உள்ளே போய்கிட்டே இருக்கும் இட்லி. எத்தனை சத்தது
கறி குழம்பை விட இது வெஜிடேரியனுக்குலாம் இது கறி குழம்பு மாதிரி.
இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
நம்ம தண்ணி எடுத்து வச்சோம்னா தண்ணியை கறி நல்லா ஊற்றிக்கலாம்.
எந்த அளவுக்கு தண்ணி ஏட்ட வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும்.
வேணுமா அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
என் தண்ணி எனக்கு கரெக்டாக இருக்கும், அந்த கணக்கை வச்சுக்கிட்டு நான். பச்சை தண்ணியில் ஊற்றிடாதீங்க, நல்லாவே இருக்காது. நம்ம இந்த தண்ணி தான் ஊற்றிக்கணும்.
பச்சை தண்ணி ஊற்றினா குழம்பு சலசலன்னு போயிடும்.
சலசலன்னு போயிடும், டேஸ்ட் வராது.
இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருந்தால் ஊற்றிருக்கலாம். நான் தண்ணிக்கு எனக்கு கரெக்டாக போச்சு. சரி பரவாயில்ல, இது தாளிச்சு விட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குது. இப்போ தாளிச்சு விடுறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சரி, கடலை தும்பு போட்டுக்கிறேன். முன்ன கடுகு போடல, அதான் இப்போ நான் இப்போ தான் போட்டுக்குவேன். பாருங்க, கொஞ்சோண்டு வடகம், 2 வரமிளகா, கருவேப்பிலை ஆ வெங்காயம் தேவையில்லை கண்ணு, வெங்காயம் ஃபஸ்ட்டே போட்டுடல.
வெங்காயம் எல்லாம் போட மாட்டியா? வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்க மாட்டியா?
கருவேப்பிலை ஒரு கொத்து, அவ்வளோதான் நமக்கு குழம்பு ரெடி.
அதிகபட்சம்னா 10 நிமிஷம். ஆமா, 10 நிமிஷத்துல ஒரு குழம்பு, சூப்பரான ஒரு குழம்பு.
அவ்வளோதான்.
எப்பயுமே இட்லிக்கு சாம்பார் அந்த மாதிரியே வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்க, தாளிச்சு விட்டாச்சு. அவ்வளோதான் குழம்பு ரெடி. நம்ம வீட்டில் வாங்க, கத்திரிக்காய் பச்சி குழம்பு ரெடி. இப்போ ரசம் கீரை வதக்கி விட்டு ரசம் தாளிக்க போகிறேன். வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி இவ்வளோதான். சூப்பரான ஒரு விருந்து சாப்பிடலாம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க. மிளகாத்தக்காளி கீரை, கீரை பொரியல் நம்ம வீட்டில், ரசம் சுட சுட ரசம்.
ம். சுட சுட ரசம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் இவ்வளோதான். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீட்டாக தொடச்சி விட்டுட்டு எல்லாம் விளக்கழுவி வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு ஓட வேண்டியது தான். எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி. வாங்க எல்லாம் நம்ம சேர்ந்து சாப்பிடலாம். இன்றைக்கி முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, tata, bye, see you.
Tata bye, see you. வாங்க சாப்பிடலாம்.
நாளைக்கு வந்து இது செய்யலாம், மில்க் புட்டிங் செய்யலாம்.
என்ன செய்யலாம்? சரி, என்னன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்க, நான் செய்யறேன். எனக்கு என்னன்னு தெரியல.
இதுமா சீம்பால் மாதிரியேம்மா, சீம்பால் இல்லாம வெறும் பால்லயே செய்யலாம்.
சரி சரி செய்யலாம் செய்யலாம்.
அது செய்யலாம்.
சரி செய்யலாம் டாட்டா பாய் சார்.
ஓகேம்மா, சரி, டாட்டா.
நீ வேலைக்கு போடுங்கிற டைம் ஆகிடுது.
ம், ஓகே, பாய். ம்.
சரி போயிட்டு வா.